வணக்கம், ஃபாஸ்ட் செவன் செய்திகள். புளியம்பட்டி அருகே அனுமதியின்றி கிராவல் மண் எடுத்த பொக்லைன் எந்திரம் பறிமுதல். புஞ்சை புளியம்பட்டி அருகே மாதம்பாளையம் பஞ்சாயத்து மாராயபாளையம் மூயிசா கோவில் அருகே பழத்தோட்டம் என்னும் பெயரில் நாற்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் மந்தை புறம்போக்கு நிலம் உள்ளது. இதில் கடந்த இரண்டு நாட்களாக ஒரு கும்பல் ஹிட்டாச்சி இயந்திரத்தை பயன்படுத்தி சுமார் பத்துக்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகளில் கிராவல் மண்ணை வெட்டி கடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று மண் எடுக்க வந்த இயந்திரம் மற்றும் டிப்பர் லாரிகளை அந்த பகுதி விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதுடன் புஞ்சை புளியம்பட்டி காவல்துறை மற்றும் வருவாய் ஆய்வாளர் மற்றும் சத்தியமங்கலம் வட்டாட்சியர் ஆகியோருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த புஞ்சை புளியம்பட்டி காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் ஆகியோர் ஆவணங்களை ஆய்வு செய்து போலியான ஆவணங்களை பயன்படுத்தி கிராவல் மண் எடுத்தது உறுதி செய்யப்பட்டதால் அங்கு இருந்த ஹிட்டாச்சி இயந்திரத்தை பறிமுதல் செய்தனர்.